நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அதாவது ஒரு பொய்யை திரும்ப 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 சொன்னால் அது உண்மையாயிரும். ஒரு பொய்யை பலரும் சொன்னால் அது உண்மையாயிரும். இதுதான் இயற்கை யதார்த்தம். இப்படித்தான் சில உண்மைகள், திரைப்படம் பற்றிய சில தகவல்கள், சில உண்மைகள் திரும்ப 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 பொய்யாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு அது காலப்போக்கில் உண்மையாக மாறிடுது. இது யதார்த்தத்தில் நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம். அப்படி ஒரு தகவல் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றிய ஒன்று. என்னென்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகமான படம் பராசக்தி, அறிமுகப்படுத்தியது ஏவிஎம் நிறுவனம் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. ஏவிஎம் நிறுவனத்துடைய டாக்குமெண்ட்டுகள்லேயே கூட சிவாஜியை அறிமுகப்படுத்தினாதான் இன்னும் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை. சிவாஜி அறிமுகப்படுத்தினது ஏவிஎம் நிறுவனமும் அல்ல, சிவாஜி நடித்த முதல் படம் பராசக்தியும் அல்ல. இது அப்போ என்னதான் அவருடைய முதல் படம், யார் தான் அவரை அறிமுகப்படுத்தினாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அப்போ சிவாஜியை அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுகிற யார் அறிமுகப்படுத்துனான்னு நான் சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், நம்ப முடியாததாக கூட இருக்கும். நடிகை அஞ்சலி தேவி அவங்க தான் சிவாஜியை நடிகராக அறிமுகப்படுத்தி முதல் சம்பளம் கொடுத்தது 101 ரூபாய் கொடுத்தது அஞ்சலி தேவி. முதல்ல அஞ்சலி தேவியை பற்றி ஒரு சின்னதாக அவரை பற்றி ஒரு முன்னோட்டம் பார்த்தல. ஏன்னா ரொம்ப பழைய நடிகை, நிறைய பேருக்கு இன்றைய தலைமுறைக்கு அஞ்சலி தேவி பற்றி தெரியாது அப்படிங்கிறதுனால அவரை பற்றி நம்ம முதல்ல கொஞ்சம் பார்த்துருவோம். அஞ்சலி தேவி ஆந்திர மாநிலம் கோதாவரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அவங்க அப்பா வந்து நாடக நடிகர். அவங்க வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் நாடகத்தில் நடிக்க வேண்டிய குழந்தை ஒன்று வரல. அதனால இவர் என்ன பண்ணுறாரு, தர தரன்னு தான் பொண்ணை இழுத்துட்டு கொண்டு போய் நாடகத்தில் நடிக்க வைக்கிறாரு. பிரமாதமாக அந்த பொண்ணு நடிக்குது. அப்புறம் திரும்ப திரும்ப அந்த குழந்தை நட்சத்திரமாகவே நாடகங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் டான்ஸு கற்றுக்கிறாங்க. ஒரு சினிமா நடிகைக்கான எல்லா விஷயங்களையும் கற்றுக்கிட்டு அவங்க வந்து திரைப்பட நடிகையாக மாறுறாங்க. சுகரம்பா அப்படிங்கிற தெலுங்கு படம் தான் அவங்க நடித்த முதல் படம். சி புள்ளையா வந்து அவங்கள வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழியிலையும் சேர்த்து 350 படங்களில் அவங்க நடிச்சிருக்காங்க. தமிழில் எம்ஜிஆர், சிவாஜி, டிஆர் மகாலிங்கம் இப்படியான எல்லா அன்றைக்கு இருந்த முன்னணி நட்சத்திரங்களுக்கெல்லாம் ஜோடியாக வந்து அஞ்சலி தேவி நடித்தாங்க.
அப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க அஞ்சலி பிக்சர்ஸ் அப்படின்னு ஒரு திரைப்பட தயாரிப்பு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனியோட முதல் படம் வந்து பூங்கோதை. அஞ்சலி தேவி பூங்கோதைன்னு ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த படம் வந்து தமிழில் பூங்கோதை, தெலுங்குல பரதேசி அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அதில் நாகேஸ்வர ராவ் தான் ஹீரோ. அவருக்கு ஜோடியாக அஞ்சலி தேவி நடிக்கிறாங்க. அந்த படத்தில் முக்கியமான ஒரு செகண்ட் ஹீரோ, இரண்டாவது நாயகன் கேரக்டருக்கு அதில் ஒரு புதுமுகத்தை தான் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி தேவி தேடிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே கட் பண்ணால் சிவாஜி வருவோம். சிவாஜி வந்து நாடகத்திலேருந்து திரைப்பட வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருந்த நேரம் டெய்லி காலையில் எழுந்து ஒவ்வொரு ஸ்டூடியோவுக்காக போய் வாய்ப்பு தேடுவார். அப்போ அஞ்சலி பட ஷூட்டிங் நடக்கும், அங்கேயும் போய் வேடிக்கை பார்ப்பார், அங்கே உள்ளவங்கள்ட்டையும் வாய்ப்பு கேட்பார். இப்படியான நேரத்தில் தான் நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் செட்டியார் வந்து பராசக்தி நாடகத்தை, அதாவது பராசக்தி திரைப்படம் ஆவதற்கு முன்பு நாடகமாக நடத்தப்பட்டு வந்தது. அது பெரிய வெற்றிகரமாக நடந்துச்சு. அந்த நாடகத்தை திரைப்படமாக்கும் உரிமையை அவர் வாங்கி வச்சிருந்தார். அவரும் ஏவிஎம் நிறுவனம் சேர்ந்து அந்த படத்தை தயாரிக்கிறதா முதல்ல முடிவாக இருந்தது. ஆனால் என்னன்னா, கதாநாயகன், அந்த படத்துக்கான கதாநாயகன், ஏன்னா அதில் 2-3 கதாநாயகர்கள் வருவாங்க, அதில் மெயின் லீடு சிவாஜி. கதாநாயகர்கள் தேர்வு நடக்குது. அதில் வந்து பெருமாள் செட்டியார் வந்து சிவாஜியை தேர்வு பண்ணி இந்த பையனை நடிக்க வைக்கலான்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு ஏவிஎம் நிறுவனம் ஒத்துக்கலை. இந்த பையன் அதுக்கு செட் ஆக மாட்டான், ஆள் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறான், அந்த கேரக்டருக்கு வந்து கொஞ்சம் ஆள் கொஞ்சம் புஷ்டியாக இருக்கணும், இந்த பையன் செட் ஆக மாட்டான்னு ஏவிஎம் நிறுவனம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் அஞ்சலி தேவி பூங்கோதை படத்தை எடுக்க முடிவு பண்ணி அவங்களும் ஆர்டிஸ்ட்டும் தேடுறாங்க. அப்போ பெருமாள் செட்டியார் வந்து அஞ்சலி தேவியை கூப்பிட்டு, என்கிட்ட ஒரு பையன் இருக்கிறாம்மா, நூறு ஜகான்னு ஒரு நாடகத்தில் இப்போ நடிச்சிட்டு இருக்கேன், அந்த நாடகத்தை வேணாலும் நீங்கள் போய் பாருங்கள், பிரமாதமாக நடிக்கிறான், அழகாக வேற இருக்கிறான், இந்த பையனை உங்கள் படத்தில் நீங்கள் தேடுற கேரக்டர் நீங்கள் போடுங்கம்மான்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அஞ்சலி தேவி சிவாஜி நடிக்கிற நூறு ஜகான் நாடகத்தை போய் பார்க்குறாங்க. அதில் சிவாஜியோட நடிப்பை பார்த்து வியந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பூங்கோதை படத்துக்கு இரண்டாவது நாயகனாக சிவாஜி கணேசனை தேர்வு பண்ணுறாங்க. பூங்கோதை படத்தில் வந்து சிவாஜி செகண்ட் ஹீரோ. ஆனால் அதோட தெலுங்கு பதிப்பான பரதேசியில் இன்னொரு தெலுங்கு ஹீரோவாக செகண்ட் ஹீரோவாக நடிக்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அஞ்சலி தேவி. ஆனால் அந்த பையனை போட்டு எடுத்ததில் அவங்களுக்கு நடிப்பே வரல. அப்போ தான் வந்து அஞ்சலி தேவி சொன்னாங்க, தெலுங்குலேயே நீயே நடிச்சிருப்பா கணேசா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குலையும், அதாவது பரதேசி படத்துலையும் சிவாஜி செகண்ட் ஹீரோவாக நடிக்கிறாரு. அவருக்கு சிவாஜிக்கு இதுதான் பூங்கோதை தான் முதல் படம். தெலுங்குலையும் அவருடைய முதல் படம் இந்த பூங்கோதை, அங்கே வந்து பரதேசி. இந்த படத்தில் SV Rangarao, TK Ramachandran, Pandaribai எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. எல்வி பிரசாத் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் ரிலீஸ் அப்போ ஒரு விஷயம் நடந்தது. அங்கே ஒரு சினிமா அரசியல் நடந்தது. பூங்கோதை படத்தை வந்து அஞ்சலி தேவி எடுத்து முடிச்சிட்டாங்க. முடித்து ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. பராசக்தியும் எடுக்கப்பட்டு அதுவும் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் இருக்கிறது நல்ல படமாக, அதாவது நேரடி தமிழ் படமாக, ஒரு பிரம்மாண்டமான படமாக, ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமாக பராசக்தி வரப்போகுது அப்படிங்கிறத ஏவிஎம் நிறுவனம், அதற்கு கதை திரைக்கதை வசனம் எழுதிய கலைஞர் கருணாநிதி, இவங்க எல்லாம் வந்து பராசக்தி படம் முதல் படமாக வந்தால் சிவாஜிக்கு நல்லா இருக்கும், பூங்கோதை வந்து அது என்னதான் இருந்தாலும் தெலுங்கு தமிழ் படம், அது பெருசாக ரீச் ஆகாது, அதனால முதல் படமாக பராசக்தி ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அஞ்சலி தேவியை பார்த்து பேசுகிறாங்க. ஏம்மா, சிவாஜின்னு ஒரு நல்ல திறமையான பையனை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம், உங்கள் படத்துலேயே நடிச்சிருக்கான், உங்கள் படம் தான் முதல் படம், நீங்கள் தான் முதல் சம்பளம் கொடுத்தீங்க, ஆனாலும் பராசக்தி வந்துச்சுன்னா அந்த அந்த பையனுக்கு, அந்த கணேசனுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு நல்ல இடம் கிடைக்குமா, நீங்கள் வந்து தயவு செய்து உங்கள் படத்தை விட்டு தரணும், நீங்கள் வந்து பராசக்தி ரிலீஸுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி தான் அதை அஞ்சலி தேவி ஏற்றுக்கொண்டு விலகியதுனால தான் 1952ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பராசக்தி ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகி சக்க போடு போடுது படம். படம் எல்லாம் ஓடி 100 நாளைக்கு பிறகு 3 மாதத்துக்கு பிறகு 1953ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பூங்கோதை படம் ரிலீஸ் ஆகுது, தமிழ்லையும் தெலுங்குலையும். தமிழில் அந்த அளவு பெரிய அளவில் அந்த படம் வெற்றி பெறலை, ஆனால் தெலுங்கில் நல்லா வெற்றி அடைஞ்சிது. அந்த பரதேசிங்கிற பேரில் வெளியான பூங்கோதை படம் தெலுங்கில் நல்லா ஹிட் ஆச்சு, தமிழில் ஹிட் ஆகலை. ஆக சிவாஜி நடித்த முதல் படம் பூங்கோதை. அவங்களுக்கு சம்பளம் கொடுத்த முதல் தயாரிப்பாளர் அஞ்சலி தேவி, 101 ரூபாய். இதுதான் வரலாற்று சரித்திர உண்மை. காலப்போக்கில் என்னாச்சுன்னா, பூங்கோதை படம் தோல்வி அடைந்ததாலையும் பராசக்தி படம் பெரிய அளவில் ஹிட் ஆனதுனாலையும் பராசக்தி தான் சிவாஜியோட முதல் படம் என்கிற வரலாற்று திரிவு பரப்பப்பட்டு விட்டது. ஆகவே நண்பர்களே, இனி வரலாற்றை திருப்பி எழுதுங்கள். சிவாஜியின் முதல் படம் பூங்கோதை, அறிமுகப்படுத்தியவர் அஞ்சலி தேவி என்பதை வரலாறு பதிவு செய்யட்டும். நன்றி நண்பர்களே. உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.